கயத்தாருக்கு பக்கத்துல இருக்கிற வெள்ளாளங்கோட்டைக்கு போயிட்டு திரும்பி வரும்போது வழியில இந்த ஊரோட பெயர் பலகையை பார்த்தேங்க. பேரு ரொம்ப வித்தியாசமா இருக்கேன்னு கூகுள் ஆண்டவர்கிட்ட கேட்டப்போ அழகிய சிற்பங்கள் இருக்கும் மேலநாலந்துலா அப்படின்னு காமிச்சாரு. அந்த சிற்பங்களை தான் நான் தேடி வந்தேன். ஆனா இங்க வந்தப்போ இன்னும் சில முக்கியமான கேள்விகளுக்கும் எனக்கு பதில் கிடைச்சது. அது என்னன்னு போக போக சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த நினைவுக்கல்ல பாருங்க, சு முத்தம்மா அப்படின்னு தெரியுதா? இந்த நினைவுக்கல்ல பாருங்க, இவர் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இறந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஊருக்குள்ள வந்த உடனேயே வெவ்வேறு காலகட்டங்களை சேர்ந்த இந்த நடுக்கல் சிற்பங்களை நீங்க பார்க்கலாம். அது சரியா, இவரை எப்படி திருமணத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாருன்னு சொன்னேன்னு கேக்குறீங்களா? பின்னாடி இருக்கிற சிற்பங்களை பாருங்க. இறந்து போன ஆண்களுக்கு பக்கத்திலேயே கூடவே தீப்பாஞ்சி இறந்த மனைவியரோட சிற்பங்களும் இருக்கு. ஆனா முன்னாடி பார்த்த சிற்பத்துல ஆண் மட்டும் தனியா நிக்கிறாரு. மதுரை மாவட்டம் டீக்கல்லுப்பட்டி பக்கத்துல இருக்கிற வேளாம்பூர் கிராமத்துல நம்ம ஏற்கனவே ஒரு சதிக்கல் பார்த்திருக்கோம். இந்த சதிக்கல்ல இருக்கிற ஆணோட வாள், உடை மற்றும் பெண் சிற்பத்தோட அமைப்பு வேளாம்பூர் சதிக்கல் மாதிரியே இருக்கு. முனைவர் முனீஸ்வரன் அவர்கள் வேளாம்பூர் சதிக்கற்கள் பதினாலாம் நூற்றாண்டை சேர்ந்த கன்னடம் பேசுற மக்களோட சதிக்கற்களா இருக்கலாம் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. இதை வச்சு இந்த சிற்பத்தோட காலத்தை எளிதா புரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம், இந்த ஊர் மக்கள் கன்னடம் பேசுறாங்க. இது அவரோட ஆய்வுக்கு இன்னமும் வலு சேர்க்குது. வெள்ளாளங்கோட்டையில ஒரு சிற்பத்தை பார்த்தப்ப தம்பி மணிகண்டன் கிட்ட இவர் கையில இருக்கிற இந்த பொருள் ஒரு கைவிளக்கா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா இந்த ஊர்ல வந்துதான் அது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இங்க இருந்த பெரியவங்க இது இடையர்களோட சிற்பம் அப்படின்னும் உங்க கையில இருக்கிறது அவங்க உணவு கொண்டு போற பாத்திரம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் அதுதான் சரின்னு படுது. உங்களுக்கு மாற்று கருத்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, விவாதிப்போம். இந்த சிலையில இருக்கிற மனிதரோட கொண்டையை வச்சு இது நாயக்கர் கால சிற்பம் அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம். பதினாலாம் நூற்றாண்டுல இருந்து இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும் தொடர்ச்சியா வெவ்வேறு காலகட்டங்களை சேர்ந்த நினைவு கற்கள் இந்த இடத்துல இருக்கு. இப்போ இந்த நினைவு கற்களை வணங்குற மக்கள் புளியங்குடியில இருந்து வராங்க அப்படின்னு இங்க இருந்த மக்கள் சொன்னாங்க. அதோட இவங்க எல்லாமே இடையர்கள் அப்படின்னும் கால்நடைகள் மேய்க்கும் போது பாம்பு தீண்டி இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப அழகான இந்த ஊருக்குள்ள இன்னமும் வரலாற்று சின்னங்கள் நிறைய இருக்கு. இந்த ஊருக்கு முதல் தடவையா வந்தப்ப இந்த ஒரு கோயிலை மட்டும் பார்த்துட்டு திரும்பி போயிட்டேன். ஆனா இங்க இருந்து ஒரு தம்பி இன்ஸ்டாகிராம் மூலமா என்ன தொடர்பு கொண்டு எங்க ஊர்ல இன்னும் நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. தொடர்ந்து வாங்க, அது என்னென்ன விஷயம்னு பார்க்கலாம். அந்த நினைவு கற்களை பார்த்துட்டு ஊருக்கு வெளியே வந்தா காலங்காலமா இந்த ஊர்ல வாழ்ந்த மக்களோட நினைவிடம் இருக்குங்க. இந்த மரத்தை பாருங்க, ரொம்ப வருஷம் பழமையானதா இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மரத்துக்கு கீழே தான் நான் சொன்ன அந்த நினைவிடம் இருக்கு. சரியா கேட்டுக்கோங்க மக்களே, நினைவிடம் தான், மயானம் கிடையாது. இந்த ஊர்ல இறந்து போற மக்களை மயானத்துல தகனம் பண்ணிட்டு அவங்களோட நினைவா இந்த நினைவிடத்துல ஒரு நடுகல் வைக்கிறாங்க. தொடர்ந்து இறந்தவரோட குடும்பத்தினர் இங்க வழிபாடுகளும் நடத்துறாங்க.
கற்காலத்துல இருந்தே இறந்து போனவங்க நினைவா நினைவு கற்கள் வைக்கிறது வழக்கத்துல இருந்திருக்கு. இப்போ எல்லா பக்கமும் அந்த பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு அழிஞ்சே போயிருச்சு. ஆனா இந்த ஊர்ல காலங்காலமா அந்த வழக்கம் தொடர்ந்துட்டு வருது. அதுக்கு அடையாளமா இந்த இடம் முழுக்க வெவ்வேறு காலகட்டத்தை சேர்ந்த நடுகற்கள் பார்க்க முடியுது. வசதி இருக்கிறவங்க பெரிய கல்லுல கல்வெட்டோட வைக்கிறாங்க. வசதி இல்லாதவங்க குறைஞ்சபட்சம் ஒரு சிறு கல்லையாவது நட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. இங்க வெளியே தெரியறத தவிர பின்னாடி இருக்கிற கிணத்துக்குள்ளேயும் நிறைய கற்கள் கிடக்குது அப்படின்னு இங்க இருந்த பசங்க சொன்னாங்க. இந்த கல்வெட்டுகளை ஆய்வு பண்ணாலே நிறைய கதைகளும் வரலாறுகளும் வெளியே வரும். இன்னொரு நல்ல விடயத்தையும் இங்க பார்த்தேன். அது என்ன அப்படின்னா, இங்க காலத்தை குறிப்பிடும் போது இன்னமும் கொல்ல ஆண்டையும் தமிழ் வருடத்தோட பெயரையும் குறிக்கிறாங்க. வருஷத்தை குறிக்கிறதுக்கு தமிழ் எண்களை பயன்படுத்தியிருக்காங்க. இதோ தெரியுது பாருங்க, ஆயிரம், நூறு, ரெண்டு, ஆறு போன்ற எண்கள். இங்க குறிச்சிருக்கிறது கொல்லம் ஆண்டு ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறாம் வருடம். தமிழ்ல அந்த வருடத்தோட பேரு விகிருதி வருடம். இதுக்கு இணையான ஆங்கில ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னா இருக்கலாம்னு நினைக்கிறேன். விகிருதி வருடம் அப்படிங்கிற எழுத்துக்கு கீழே கார்த்திகை மாதம் அப்படிங்கிற தமிழ் மாசத்தை பார்க்கலாம். அதுக்கு மேல எழுத்துக்கள் மண்ணுல புதஞ்சிருச்சு. இது மட்டும் இல்லைங்க, சமீப காலத்துல வச்ச கல்வெட்டுகள்ல கூட தமிழ் எண்கள் பார்க்க முடியுது. நிறைய பேர் மறந்து போன தமிழ் எண்களை இன்னமும் இங்க பயன்பாட்டுல வச்சிருக்கிறது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். கல்வெட்டு எதுவும் இல்லாத இந்த மாதிரி சின்ன நினைவு கற்களையும் இங்க நிறைய பார்க்க முடியுது. இந்த ஊரோட மொத்த வரலாறும் இங்க சத்தம் இல்லாம உறங்கிட்டு இருக்கு. நாம இது வரைக்கும் பார்த்தது நூறுல இருந்து அறுநூறு வருடங்கள் பழமையான வரலாற்று எச்சங்கள். அதுக்கும் பழமையான வரலாற்று சின்னங்கள் இங்க இருக்கு. வாங்க அதை போய் பார்க்கலாம். சமீபத்துல தான் இன்ஸ்டாகிராம்ல ஏன்ஷியன்ட் தமிழ் ஹிஸ்டரி அப்படிங்கிற பேஜை பார்த்தேன். அந்த பேஜை பார்க்குற வரைக்கும் இந்த மாதிரி தூண்கள் எல்லாத்தையுமே நான் நீரளவை தூண்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த பேஜ்ல இருந்து தான் இது நீரளவை தூண் கிடையாது, ஆவுறிஞ்சி கல் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். பசுமாடுகள் தன்னோட உடற்திணவை தணிச்சுக்கிறதுக்காக முதுக போய் மரத்துல தேய்ச்சிக்குமா. அதுக்கு பதிலா நம்ம முன்னோர்கள் மாடு கஷ்டப்பட வேணாமே அப்படின்ட்டு மாட்டை இந்த மாதிரி உயரமான தூண்கள்லயே கட்டி வச்சாங்க. மாடுகள் இந்த தூண்கள்லயே தன்னோட முதுக தேய்ச்சிக்குமா. ஆ உராயிர கல், அதுதான் ஆ உராய்ஞ்ச கல், ஆ உறிஞ்சி கல் அப்படின்னு மாறிடுச்சு. இந்த ஊர்ல இருக்கிறவங்க இதை யானை கட்டி வச்ச கல்லு அப்படின்னு சொல்றாங்க. பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டோட நான் கண்டெடுத்த ஒரு தூணை ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவு பண்ணியிருக்கேன். அதை வச்சே இதோட காலம் என்ன அப்படின்னு எளிமையா புரிஞ்சுக்கலாம். இதுதாங்க அல்லல் காத்த ஐயனார் கோயில். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஆவுறிஞ்சி கற்கள் ரெண்டுமே இந்த கோயிலுக்கு சொந்தமான இடத்துல தான் இருக்கு. அந்த ஆவுறிஞ்சி கற்களை பார்த்துட்டு திரும்பி போறப்போ தற்செயலா தான் இந்த கோயிலை பார்த்தேன். கோயிலோட வட்ட வடிவமும் பசுமையான சுற்றுச்சூழலும் சேர்ந்து என்னை உள்ள கூட்டிட்டு வந்துருச்சு. இங்கேயும் ஒரு நூத்தி இருபது ஆண்டுகள் பழமையான வரலாற்று சான்று இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம்.
நம்ம சேனல்ல ஏற்கனவே நிறைய துலா கிணறுகள் பதிவு பண்ணியிருக்கோம். இதுவும் ஒரு துலா கிணறு தான். ரொம்பவே பழமையான ஒரு கிணறு, இன்னமும் பயன்பாட்டுல இருக்கு. இந்த கோயிலை பார்த்துட்டு இருக்கும்போது தான் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொன்னாங்க. இந்த ஊருக்கு பக்கத்திலேயே ஒரு புத்தர் சிலையை கண்டெடுத்திருக்காங்க. இந்த ஊர்க்காரங்க அதை கண்டெடுத்தது திருநெல்வேலியிலிருந்து வந்த தொல்லியல் துறையினர் அப்படின்னு சொன்னாங்க. இதுல இருந்து பல நூற்றாண்டுகளா இந்த ஊரு பொதுமக்கள் பயன்பாட்டுல தான் இருந்திருக்கு அப்படிங்கிறத எளிமையா புரிஞ்சுக்கலாம். இதை பாருங்க, இது ஒரு கொல்லமாண்டு கல்வெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ஆங்கில வருடத்தை குறிக்கும். இதுதாங்க தூண்டில் மாடன் சாமி. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல அரியூர் கிராமத்துல இருக்கிற மரத்துல செஞ்ச தூண்டில் மாடன் சாமியை பத்தி ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இது கல்லுல செஞ்ச வடிவம். வித்தியாசமான இந்த வடிவத்தை பத்தி learn Tamil history page admin நண்பர் கோகுல் கிட்ட பேசும்போது நேரம் பாக்குறதுக்காக அந்த காலத்து மக்கள் பயன்படுத்தின ஒரு அமைப்பு மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னாரு. உறுதியா எனக்கு தெரியல. சாமி மேல இருக்கிற கல்வெட்டு இது நூத்தி பதினெட்டு ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லுது. இதோ பாருங்க, ஆயிரம் எட்டு பத்து ரெண்டு, அதாவது ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஆங்கில வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. பக்கத்திலேயே பங்குனி மாசம் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, கன்சிஸ்டன்டா இந்த ஊர் மக்கள் ஒரு பதிவு முறையை தொடர்ச்சியா கடைபிடிச்சிட்டு வந்திருக்கிறது தான். தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் வட்டத்துல இருக்கிற இந்த மேலநாலந்துலா கிராமத்துல மூணு முக்கியமான விஷயங்களை கத்துக்கிட்டேன். கல்லுப்பட்டியில இருந்து தென் தமிழகம் வரைக்கும் கன்னடம் பேசுற மக்கள் பரவி வாழ்ந்திருக்காங்க. அதுக்கு சான்று கல்லுப்பட்டியில பார்த்த மாதிரியே இங்கேயும் இருக்கிற சதிக்கல். ரெண்டாவது விஷயம், இடையர்களோட கையில இருக்கிறது விளக்கு இல்ல, உணவு பாத்திரம். மூணாவது விஷயம், ஆவுரிஞ்சி கற்கள் அல்லது தன்மத்தறி. இது மூணுமே எனக்கு புரிஞ்ச கருத்துக்கள் தான். உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, கண்டிப்பா விவாதிக்கலாம். ரொம்பவே அழகான நிறைய வரலாற்று சின்னங்கள் இருக்கிற அற்புதமான ஒரு கிராமம். இன்ஸ்டாகிராம்ல தகவல் அனுப்பி கூடயே இருந்து சுத்தி காமிச்ச தம்பிகளுக்கு என்னோட அன்பான நன்றிகள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுங்க. இந்த மாதிரி நிறைய செய்திகளுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களையும் விமர்சனங்களையும் கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இதே மாதிரி அற்புதமான இன்னொரு இடத்தோட அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.